அனைவருக்கும் தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டு அனைவருக்கும் அன்பும் அமைதியும் சமாதானமும் ஒற்றுமையும் நிறைந்த ஆண்டாக அமைய வேண்டும். குடும்பத்தில் ஒற்றுமை, ஊர்களில் ஒற்றுமை, சங்கங்களில் ஒற்றுமை, இப்படி ஒற்றுமைகள் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அனைவருக்கும் அமைய வேண்டும். ஒரு காலத்தில் இந்த புத்தாண்டு என்பது, இந்த ஆங்கில புத்தாண்டு என்பது ஏதோ கிறிஸ்தவ தேவாலயங்களில் மட்டும் கொண்டாடுகின்ற ஒரு பழக்க வழக்கமாக இருந்தது. ஆனால் இன்று இப்பொழுது பல ஆண்டுகளாக நாமெல்லாம் சமயங்களை கடந்து தமிழர்களாக ஒன்றுபடுகின்றோம், ஒன்றுமையோடு வாழுகின்றோம் என்பதை எடுத்துக்காட்டுகின்ற விதத்தில் ஆலயங்களிலும் திருக்கோவில்களிலும் நள்ளிரவில் வழிபாடு செய்து புத்தாண்டை கொண்டாடி வருகின்றோம். அதே போன்று பொங்கல் திருவிழா தமிழர்கள் திருநாளாக கொண்டாட ஆரம்பித்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு இந்து பண்டிகையாக அது சித்தரிக்கப்பட்டது. சில மக்கள் மத்தியில் ஒரு இந்து பண்டிகையாக விதைக்கப்பட்டது. ஆனால் அதையும் கடந்து அனைவரும் தமிழர் திருநாளாக பொங்கல் திருநாளை நாம் இன்று கொண்டாடி வருகின்றோம். எனக்கு தெரிந்து கத்தோலிக்க கிறிஸ்தவ தேவாலயங்களில் கூட கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்கள் பொங்கல் திருவிழா அன்று அதிகாலையில் எழுந்து குளித்து புத்தாடை அணிந்து வீடுகளிலும் தேவாலயங்களிலும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்து தமிழர் திருநாளை கொண்டாடி வருகின்றார்கள். இது போன்ற ஒற்றுமை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டில் அனைவருக்கும் அமைய வேண்டும். அதே போல சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு, எப்படி இந்த ஆங்கில புத்தாண்டையும் தமிழர் திருநாளையும் தமிழர்களாகிய நாம் ஒற்றுமையாக கொண்டாடுகின்றோமோ, தேவாலயங்கள் நள்ளிரவில் திறக்கப்பட்டு திருக்கோவில்கள் நள்ளிரவில் திறக்கப்பட்டு எப்படி இந்த ஆங்கில புத்தாண்டை கொண்டாடுகின்றோமோ, அதே போல சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டையும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் சமயங்களை கடந்து அனைவரும் தமிழர்களாக ஒன்றுபட்டு இதே போன்று நள்ளிரவில் ஆலயங்கள் திருக்கோவில்கள் திறக்கப்பட்டு தமிழ் புத்தாண்டை கொண்டாட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டில் இந்த புத்தாண்டு தினத்தில் தமிழர்களாகிய உங்களுக்கு முன்வைக்கின்றேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.